அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ ஆணோட சக்தி வந்து விந்து அணு.
ஜோரா சொல்லு, அங்கே கேட்காது.
அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஸ்ரோனிதம் சொல்றீங்க, சரிங்களா?
சரி
இப்போ ஒரு இள வயசுல இருக்க பெண் இருக்காங்க, அவங்க அந்த பாடங்கள்லாம் பண்றாங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை எடுக்கப்படுகிறது. அப்போ அவங்களுக்கு ஸ்ரோனிதம் சுரக்கிறது இல்லாம போயிடும்.
சரி, இல்லை, கர்ப்பப்பைன்றது வேற, விந்து சுரோனிதம் தங்கிறது வேற. அது விந்து பை, சுரோனித பை. கர்ப்பப்பைன்றது குழந்தைய சுமக்கிற பை. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு மனிதனுக்குள்ள ஒருத்தனுக்கு ஆணுக்கு விந்து இல்லைன்னா அவன் செத்து போயிடுவான், வாழவே முடியாது உலகத்தில், மூச்சு வராது அவனுக்கு. அதுக்கு தான் அந்த மூச்சு வர்றதுக்கு தான் குண்டலி பாம்புன்னு ஒருத்தன் எவ்வளோ அறிவுபூர்வமாக கண்டுபிடிச்சி எவ்வளோ அறிவுபூர்வமாக வச்சுருக்கிறான் பாரு. அந்த குண்டலி பாம்புன்னு அந்த விந்தை ஏன்னு சொன்னான்னா, அந்த விந்து இருக்கிறதால தான் இவனுக்கு மூச்சு வருது. மூச்சு வர்றது எப்படி வருது? பாம்பு சீர்ற மாதிரியே இருக்குது நமக்கு மூச்சு. அப்படி தானே இருக்குது மூச்சு விட்டோம்னா.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இது பாம்பு மாதிரியே வருதுடா. இது எங்கேருந்து வருதுன்னா குண்டலி பாம்புடா அதுன்னா. குண்டலின்றது அது ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி அது.
ம்.
இதெல்லாம் வந்து ஏமா ஏன் இந்த குறி கொலவாரி உனக்கு
இல்லை ஐயா, இப்போ வந்து இப்போ
ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி அது. இந்த ஒய் ஜாயிண்ட்டில் யூரின் ஒன்றில் ரொம்ப ஒரு பையில் ரொம்பது, விந்து சுரோனிதம் ஒரு பையில் ரொம்பது. யூரின் அதிகமாச்சுன்னா யூரின் வருது, விந்து அதிகமாச்சுன்னா தானாக வெளியே போகுது. ரெண்டும் ஒரு இதில் தான் நிற்கிது. ஆனால் கர்ப்பப்பைன்றது அது தனி.
தனி
அது வந்து குழந்தைய தாங்குற பை அது கர்ப்பப்பை, குழந்தைய வாங்குற பை அது கர்ப்பப்பை, குழந்தைய வெளியே எடுக்கிற பை கர்ப்பப்பை. கர்ப்பப்பைக்கும் விந்து சுரோனிதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தம்
ஒரு பெண்ணுக்கு சுரோனிதமே இல்லைன்னு சொன்னால் அவ உயிரோட வாழவே முடியாது. ஒரு ஆணுக்கு விந்து இல்லைன்னு சொன்னால் அவன் உயிரோடவே வாழ முடியாது. அதனால தான் காலையில் கூட யாரோ கேட்டாங்க, இப்போ சாகா கால் அப்படின்னு. சாகா கால் போகா புனல் வேகா தலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய மூச்சு செத்ததே கிடையாது.
போகா
கால்னா காற்று, அப்போ அது செத்ததே கிடையாது. அதனால் அதை சாகா காலுன்னா. போகா புனலுன்னா மரணத்திலேருந்து இவன் விந்து வெளியேற முடியாது, அடுத்தவங்ககிட்ட செலுத்த முடியாது, அது அவன் உடலுக்குள்ளே அதை அழிஞ்சிடும். அதனால் அது போகா புனலுன்னா. வேகா தலைன்னா ஆன்மாவை வந்து வெயிலோ கத்தியோ மழையோ நினைக்கவும் முடியாது, வெட்டவும் முடியாது, இது பண்ண முடியாது. இது முப்பொருளும் அழியா பொருள். இந்த முப்பொருள் தாண்டா உலகம் அப்படின்னா. அதனால் கர்ப்பப்பைன்றது வேற, விந்து பைன்றது வேறம்மா.
ஸோ டாக்டர்கிட்ட போய் கேளுமா, இங்கே என்கிட்ட வந்து கேட்டு உயிர் எடுத்துங்கிற. இதோ நம்ம டாக்டர் இருக்கிறார் பார்த்திபன், கேளு. மக்கள் வந்து எல்லாரும் ஒன்று தானேப்பா.
அதுதான்.
இதில் என்னப்பா மதங்குது? நீ செத்தீன்னா உன் பணம் தானே உனக்கு பேர், நான் செத்த பணம் தானே எனக்கு பேர். அப்புறம் எந்த மதம் வந்து என்னை காப்பாற்ற போகுது? எந்த கடவுள் வந்து என்னை காப்பாற்ற போகிறாரு?
அதுதான்.
எந்த கடவுளாலையும் யாரையும் காப்பாற்றவே முடியாது. எந்த மதத்தாலையும் எவனையும் காப்பாற்றவே முடியாது. அவன் சாப்பிட்ற சாப்பாட்டால் தான் அவனை காப்பாற்ற முடியும்.
அதான்.
சாப்பாடு தான் கடவுள்.
சரிங்க.
அதை விட உலகத்தில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. காட்டில் மரம் செடி கொடி முளைக்குது, அது எந்த கடவுளை கும்பிடுது? மழை தான் அதுக்கு ஆகாரம். மழை இல்லைன்னா புல்லு பூண்டு கூட இருக்காது. மிருகங்கள் வாழுது, அது எந்த கடவுளை கும்பிடுது? வாழல அதுங்க. மனிதன் கடவுளை கடவுளுன்னு செத்து போயின்னுக்கிறானே, மனிதன் கடவுளை கடவுளுன்னு கெட்டு போயின்னுக்கிறானே. மனசை சீர்படுத்துங்க, மதத்தை மறந்துருங்க, கடவுளை மனசில் சுமக்க கற்றுக்குங்க. அதுதான் கடவுள் வழிபாடு.
சரிங்க.
காமத்தை அழிக்க முடியுமானா அதெல்லாம் அழிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளோட பிறவியை காமத்திலிருந்து உதிச்சது தான். எப்படி ஒரு பாம்பானது தான் விஷத்தெல்லாம் கக்காமல் அது சேர்த்து வச்சா மாணிக்கக்கல்லாம் மாறுதோ, அந்த மாதிரி அந்த விந்துவோட உற்பத்தியிலேருந்து உதிச்சதுனால அதோட சாராம்சம் எல்லாம் நம்மளோட குணத்தில் கலந்துருக்குது. ஒரு மீன் வாங்கின்னு வரோம். மீன் ஏன் சாமி நாறுது? மீன் ஏன் நாற்று அடிக்கணும்? நாரும் மீனை நல்ல தண்ணீரால் நாளும் கழுவிடணும். ஒரு நாளெல்லாம் அந்த மீனை நல்ல தண்ணியை ஊற்றி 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 கழுவுனா கூட அது மேலே இருக்கிற நாற்றம் ஒரு நாளும் போகாது. காரணம் என்னென்னா அது மீனுக்கு பிறந்ததுனால. புரிஞ்சுதுங்களா? இந்த மீனில் நாற்றம் இல்லை, ஆனால் அந்த கடத்தின்னு வருது அந்த பாரம்பரியம். அப்போ மீனுக்கு அந்த நாற்றம் எங்கேருந்து வந்ததுன்னா அவங்க அம்மா அப்பா கையிலேருந்து வந்தது. அந்த மாதிரி நமக்கு காமம் எங்கேருந்து வந்ததுன்னா நாம் காமத்தில் தான் பிறந்தோம். ரெண்டு பேரும் ஆசைக்கு தானே பிறந்தோம். அப்போ நமக்குள்ளே அது இருக்கும். ஆனால் இருந்தால் எது வரைக்கும் பண்ணால் ஒரு 40 வயசு வரைக்கும் ஓகே. 40 தாண்டோம்னா அதை குறைச்சிக்கணும். இதிலே நிறைய பேருக்கு வந்து ஒரு யோசனை இருக்குது, நம்மளை கேட்பாங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, ஒரு சிலர் கேட்காம போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு பொருத்தமாக இருக்கும். 40 வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை வேறு, 40 தாண்டினா அவன் வாழ்க்கை வேறு. அங்கே எல்லாமே ஒரு அளவு எடுத்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு மேலே ஒரு ரஃப் அண்ட் டப்பாலாம் போக முடியாது. எதை ஒன்றா பார்ப்பேன் எப்போ ஒன்றா பார்ப்பேன்றதெல்லாம் அங்கே செல்லாது. அப்படி பார்த்தோம்னா கூடிய சீக்கிரம் கட்ட வேண்டிய மாதிரியே ஓரம் கட்ட வேண்டியது தான். சரிங்களா? அப்போ காமத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. மாதர் போகம் மாதம் இருமுறை. நாமெல்லாம் 40 தாண்டிட்டோம்னா அதில் ஒரு லிமிட்டேஷன் வேணும். இளமையில் ஓடுற மாதிரியே இப்போ ஓடணும்னா சரிப்பட்டு வராது. அப்போ பண்ண ஏதாவது அந்த மாதிரி இருக்கலாமா வேண்டாமான்னா தாராளமாக இருக்கலாம். மாதம் இருமுறை இது எல்லாருக்குமே பொருத்தம். ஏன் அந்த மாதம் இருமுறை மாதர் போகம் சொன்னாங்கன்னா, நீ எதுவும் பண்ணலைனாலும் அது தன்னால் 15 நாளுக்கு ஒரு வாட்டி கலிதம் ஆகிடும். இது இயற்கை. ஒரு டேங்கு ஃபுல்லானா தானாக வடிகிற மாதிரி அது இயற்கையாகவே போயிடும். அந்த இயற்கையாக போகிறத இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது எலிஜிபிள். அப்போ பாடம் பண்ணுறவங்களோட இதுக்கு நாலேஜ் இருக்கணும், சரிங்களா? அப்போ இந்த காமம் எதுலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க ஐயா சொல்கிறாங்க. அழுகணி சித்தர் சொல்கிறாரு, மாமன் மகளடியோ மச்சினியோ நான் அறியேன். யாரை சொல்கிறாரு? காமனை சொல்கிறாரு. நீ யார்? மாமன் மகளா? இல்லை மாமன் மகன் சொல்கிறேன்னா அவனுக்கு தங்கச்சா? எப்படி வர்றாரு? காமன் கணை எனக்கு கனலாக வேகுதடி. காமனோட கணை தாங்க முடியல. ஆனால் காமனுக்கு அட்ரஸ் கொடுத்துறாங்க. எப்படி கொடுத்துறாங்கன்னா, அவர் கையில் வந்து மலர் அம்பு தான் கொடுப்பாரான். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு? கனலாக வேக. மலர் எப்படியா கனலாகும் அப்படின்னா அதுதான் ஆகும், அதான் காமம். கனலாக வேகுதடி மாமன் மகளாகி மச்சினியும் நீயானால் காமன் கணைகள் எல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க ஒட்டாது. மாமன் மகளாகவும் மச்சினியாகவும் நான் ஊரெல்லாம் பார்க்கும்போதே கீழே இருக்கிற மூலாதாரத்தில் இருக்கிற விந்து எனக்கு காமத்தை தூண்டுது. அதே இன்னும் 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 போகுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த மூலாதாரத்தில் இருக்கிற அந்த மூண்டில் இருக்கிற கனலை நான் விரயம் பண்ணாமல் மேலே தூக்கின்னு போனோன்னா எது என்னை மயக்குச்சோ, எது எனக்கு காமமாக இருந்து என்னை தூண்டுதோ அதே பொருள் தான் என்னை அள்ளி அணைக்கிற தாயாக மாறுவா. அதனால தான் புள்ளையாரை பற்றி சொல்லுவாங்க, கீழே அவர் புள்ளையார்ப்பா, கீழே அவர் மகனாகிறாரு, அதே பிள்ளையார் மேலே போயிட்டார்னா அவர் தான் அப்பனா மாறுறாரு. இது நிறைய பேர் பிள்ளையார் புரிய புரியாது, புரியுதுங்களா? அந்த மாதிரி காமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் விந்து, அந்த விருப்பம் விந்து கீழே இருந்த வரைக்கும் கனலாக வேகுதான். சரி, இது இப்படியே இருந்தால் மோட்சம் கிடையாது, முக்தி கிடையாது. இந்த கனலை நான் என்ன பண்ணணும், முள்ளந்தண்டு வழியாக மேலே ஏற்றின்னு வந்தால் யார் என்னை மயக்குனாங்களோ, யார் என்னை கெடுத்தாங்களோ அவங்களே வாடா மகனேன்னு அள்ளி அணைச்சிப்பாங்க. அந்த காமன் கணைகளெல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க வேகாவோ. கீழே இருந்து வாட்டின பொருளே மேலே வந்து நின்னா இந்த காமம் அழியும். எப்போ அழியும்? கீழே இருக்கிற பொருள் மேலே வந்தால்தான். அது வரைக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனால் அப்பியாசிங்க கவனமாக இருக்கணும், சரிங்களா? இது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா பக்தியில் நம்ம எப்படி வேணால் இருந்துடலாம். அது ரொம்ப ஈஸியான வழி. ஏன்னா ஒரு வாழைப்பழம் மாதிரி இருக்குது. வாழைப்பழத்தை ஈஸியாக சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் தாழை பழத்தை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, இவர் என்ன சொல்கிறாருன்னா, வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி. தாழை பழத்தை விட்டு சாகாமற் சாகவல்லோ வாழை பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வனுக்கு வாராதோ.
வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோக்குன்னு சொல்லி தாழைப்பழம் சாப்பிட போயிட்டானா. தாழைப்பழம்னு அவங்க யார் சொன்ன, எதை சொன்னாங்கன்னா பக்தி. எது எனக்கு ஈஸியான வழியோ அதில் போய் நான் இப்படியே காலத்தை ஓட்டிடலாம். ஆனால் அப்படியே போயிட்டு இருந்தால் எங்கே போக முடியும் அப்படின்னா, மேலே ஒருத்தன் பாச கயிறுன்னு ஒன்று எருமை மாடு மேலே வந்து பாச கயிறை போட்டு தூக்கின்னு போயிடுவான். அப்படி போகக்கூடாதுப்பா. கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாய் நோனாலும் பரவாயில்ல, நீ பண்ணனா அது என்ன பண்ணும்? வாழைப்பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ. வாழாத வாழ்வெல்லாம் அன்றைக்கி தான் கொடுக்கும். எதை நீ வாய் நோகுன்னு சொல்லி தள்ளி வச்சியோ அதையே சாப்பிடு, அதையே செய். அதுக்கு பேர் என்னது? யோகம். அப்போ பக்தின்றது ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் பயன் இல்லைப்பா. இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் பிடிச்சிட்டா அது உனக்கு வாழ்வாங்கு வாழ்வை அது கொடுக்கும். அப்போது ஈஸியாகிறத தேடி ஓடாதீங்க. கஷ்டமாக இருந்தாலும் இதில் நின்னீங்கன்னா அதுக்கான பரிசானது நிச்சயம். நல்ல வழி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும். ஆனால் போய் பயணம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் தூரம்தான், அதுக்கப்புறம் அதையும் பழகிடும். சொல்லு சாமி.
ஓகே சார். ஆத்மாவன சாமி.
ஆத்மான சாமி.
சித்தர்கள் ஞானி மகான்கள்லாம் இந்த உலகத்துக்கு வந்தாங்க. வள்ளலார் சொல்லுவார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டினேன் மூட்டை அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
அப்போ அவங்க என்னத்தை விற்கிறதுக்கு வந்தாங்க உலகத்துக்கு? மருந்து விற்க வந்தாங்களா? எதனா பொருள் விற்க வந்தாங்களா? என்ன விற்க வந்தாங்க?
ஆமாம், மருந்து விற்கிற மாதிரி தான் இப்போ பண்ணின்னு இருக்கிறாங்க. வள்ளலார் குடிலுக்கு போனால் வள்ளலாரை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே மருந்தில் போயிட்டாங்க. ஆனால் அவரு மருந்துன்னு சொன்னதே வேறு விஷயம். இந்த உடம்பை காக்கிறதுக்கு மகன் தேவையா? அது ஒரு வைத்தியரே பண்ணிட்டு போவார். வள்ளலார் அது பண்ணுவாரா? வாய்ப்பே கிடையாது. ஆனால் வள்ளலாரை கும்பிட்றவங்க எல்லாரும், வள்ளலார் நோக்கி போகிறவங்க எல்லாரும் அந்த மருந்துன்றதை ஒரு துணையாக வச்சுக்கிறாங்க. எது வரைக்கும் மருந்து? பெரியவங்க சொல்கிறாங்க, மதி முக்கால் மந்திரம் காலாக இருக்கணும். மதி வந்து முக்காலாக இருக்கணும், உன் அறிவு முக்கால் பங்கு இருக்கணும். அதுக்கு துணையாக தான் நீ மருந்து எடுத்துக்கணுமே தவிர மருந்து முக்காலாகி மதியை கொஞ்சோண்டு வச்சுருந்தேன்னா பலன் இல்லை. இந்த மாதிரி கூட்டத்துக்கு தான் வள்ளலார் சொன்னார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டினேன் மூட்டையை. நான் எவ்வளவோ சொல்கிறேன்ப்பா, இவன் கேட்க மாட்டான். இவன் உடம்பை பற்றி தான் இவனுக்கு கவலை, உடம்பை தாண்டி ஒரு நாளும் சிந்திக்கவே மாட்றான். அதனால் இவன்கிட்ட பேசுறதை விட சும்மா இருக்கலாம் அப்படின்னு மகன்கள்லாம் மூட்டையை கட்டுறாங்களாம். அப்போது இங்கே நம்ம பாடம் பண்ணும்போது கூட சாமி உடம்பெல்லாம் எரியுது சாமி, மூக்கில் ஊற்றுது சாமி, சூடாயிடுச்சு சாமி, நிறைய கம்ப்ளைண்ட்டு. இதே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் உட்காருங்களேன், இதே கம்ப்ளைண்ட்டை எந்த பாடமும் பண்ணாமல் 1000 பேர் சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. அப்போ உடம்புக்குன்னு ஒன்று வந்தால் கண்டிப்பாக நீங்கள் வைத்தியம் பண்ணின்னு போயினே இருக்கணும். எல்லாத்தையும் பாடத்து மேலே பழியை போட்டுட்டு தப்பிச்சு போகக்கூடாது.
சரிங்களா? நாம் கூட இங்கே வைத்தியம் தேவையான எல்லா மருந்தும் விற்கிறோம். அது எல்லாமே எதுக்குன்னா, மருந்தாக சாப்பிடுங்க நீங்கள் மேலே போயிடுங்கன்னு சொல்கிறது இல்லை, உங்கள் பாடத்துக்கு துணையாக. இப்போ வழலை எடுக்கக்கூடிய மருந்து அங்கே கொடுக்குறாங்க. அதை என்ன, அதை தினசரி பண்ணினே இருந்தால் என்ன ஆகும்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு சளியாகவும் ஒரு பங்காக மாறுது. அந்த சளியை நாம் தினமும் எடுத்துனே இருந்தோம்னா போகக்கூடிய பாதை சீராகவே இருக்கும். அப்போ மூச்சானது எங்கே போகணுமோ அங்கே போய் கரெக்டாக சேரும். அப்போது மருந்து கால் பங்கு, என் உழைப்பு முக்கால் பங்காக இருக்கணும். புரியுதுங்களா? இதுக்காக தான் வள்ளலார் அன்றைக்கி சொன்னாரே தவிர்த்து, ஆனால் இன்றைக்கி பண்ணக்கூடிய எல்லாரும் மருந்தே கதின்னு போகிறாங்க. இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்துட்டு செத்து போயிடணும், அதுதான் அவங்களோட வாழ்நாள் குறிக்கோள். அதுக்காக மகான்கள் வரவும் மாட்டாங்க, அதுக்காக மகான்கள் சொன்னதும் இல்லை சாமி.